எங்களுடைய ஒரு சிலருடைய விருப்பம் தேசிய தலைவரினுடைய படை நடந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி நடக்க வேண்டும் என்று ஒரு சிலர் இன்று வடக்கு கிழக்கிலே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் ஒரு பொழுதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது, நாங்கள் அனுமதிக்க போவதும் இல்லை. வேற எந்த ஒரு ஜனாதிபதியும் இந்த நாட்டிலே சொல்ல இல்லை பிக்குமார் வந்து விஹாரைகள் கட்டுவது ஒரு அடாவடியான ஒரு விடயம், அது பொருத்தமில்லாத விடயம், அது செய்ய தேவையில்லாத விடயம் என்று சொல்லி அவர் சொல்லல. அதுக்கு நாங்கள் பாராட்டி இருக்கிறோம். ஆனால் அவர் இன்று நாட்டினுடைய ஜனாதிபதி. அவர் கடந்த காலத்திலே எதிர்கட்சியிலே இருந்த காலப்பகுதியிலே அவ்வாறான கருத்துக்களை சொல்லியிருந்தால் நாங்கள் வரவேற்றிருக்கலாம். ஏன்னா அவருடைய கையிலே இருந்த அதிகாரம் இருந்திருக்கவில்லை, இருக்கவில்லை அந்த நேரத்தில். தற்பொழுது அவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு இவ்வாறான கருத்துக்களை மாத்திரம் சொல்வதனூடாக எங்களுடைய மக்களுடைய மனங்களை தொடர்ந்தும் தான் கவரலாம், மக்களுடைய ஆதரவை தொடர்ந்தும் தான் எடுக்கலாம் என்று அவர் நினைத்தால் அது தவறான ஒரு விடயம் என்றதை இந்த இடத்திலே நான் சுட்டிக்காட்ட வேண்டும்.
வணக்கம், அஹ், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு two thousand twenty six January twenty fifth Sunday. இன்றைக்கு ஒரு சில விடயங்களை உங்களுக்கு நான் கதைக்கணும். கதைக்கிறதுக்கு முன்னம் அஹ், ஒரு சில பம்பலான போட்டோஸ் இருக்குது. அஹ், மற்றது ஒரு முக்கியமான ஆழமான ஒரு அரசியல் பதிவு நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னென்றால், நேற்றைய தினம் நான் நினைக்கிறேன் திருகோணமலையில ஆஹ், தமிழற்ற தலைநகரம் என்று நாங்கள் நினைச்சு கொண்டிருந்த இடத்துல திருகோணமலையில நேற்றைய தினம் தமிழரசு கட்சியினுடைய பொங்கல் திருவிழா நடந்திருக்கிறது. ஸோ பொங்கல் திருவிழா நடந்த போது அந்த போட்டோக்கள் சிலதில் வந்தது. நீங்கள் அதில் வெளியே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்து நான் பார்த்து சந்தோஷப்பட்டேன். ஓகே, தமிழரசு கட்சி பொங்கல் திருவிழா கொண்டாடுகிறது, ஆகவே தமிழரசு கட்சி வந்து கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அஹ், மதிக்கிறது என்றெல்லாம் நினைச்சேன். ஸோ இன்றைக்கு இன்றைய தினம் வந்து உதயன் பத்திரிகையில் ஒரு சில விடயங்கள் வெளிப்படையாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கனவேர் இப்ப குளறி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த எல்லாவற்றையும் தொகுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோவா நான் உங்களுக்கு தரேன். இந்த தமிழரசு கட்சிக்கு உள்ளுக்குள்ள என்ன நடக்கிறது, நான் வேற ஒரு கட்சிக்குள்ள இருந்தா அந்த கட்சிக்குள்ள உள்ளுக்குள்ள என்ன நடக்கிறதுன்ற பற்றி நான் உங்களுக்கு கதைக்க தேவையில்லை, கதைக்க கூடாது, கதைக்க சரியும் இல்லை. ஆனா நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். என்னடா, நான் ஆஹ், இந்த அரசியலுக்கு வாரத்துக்கு முன்னம் உங்களை மாதிரி நானும் தான் நினைச்சேன். நான் இந்த தமிழரசு கட்சி மக்களுடைய எதிர்கால அரசியலை சரியாக கொண்டு செல்லும், தேசிய தலைவர் இல்லை என்றதுக்கு பிறகு, தமிழ விடுதலை புலிகள் இல்லை என்றதற்கு பிறகு, ஆஹ், தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இல்லாமல் போனதுக்கு பிறகு நான் நினைச்சேன், நான் இந்த தமிழரசு கட்சி ஒரு அரசியல் கட்சியாக எங்களுடைய நாட்டினுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை கொண்டு போகும் என்று நானும் உங்களை மாதிரி நினைச்ச ஒரு நபர் தான். ஆனா கவலை என்னென்றால் உண்மையான விடயங்கள் வெளியாட வந்திருக்கிறது. இந்த நேற்றைய தினம் நடந்த இந்த இவர்களுடைய தைப்பொங்கல் விழாவிற்கு பிறகு ஆஹ் நேற்றைய தினம் வந்து இவர்களுக்குடைய கட்சி உய- கட்சி உயர்மட்ட கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதுல நான் சொன்ன சொல்லுவோம் என்னடா, கிழக்கு மாகாணத்துல இருக்கிற ஸ்ரீநாத் எம்பியா இருக்கட்டும், கோடீஸ்வரன் எம்பியா இருக்கட்டும், ஆஹ் அல்லது பாத்தீங்கன்னா ஸ்ரீநேசன் எம்பியா இருக்கட்டும், அல்லது வந்து ரவி அருணா இருக்கட்டும், ஸ்ரீதரன் கதைக்கிறதும் எல்லாருமே என்னோட பாராளுமன்றத்துல ஒன்றா சாப்பிடைக்கு இருந்து கதைக்கிறவர்கள். அப்போது எனக்கு இவர் கோடீஸ்வரன் சொன்னார், வடக்கு மாகாணத்துல முதலமைச்சர் போட்டியில வந்து சுமந்திரன் அவர்கள் வெல்லுவேரண்டு. அப்ப எனக்கு அது விளங்கல, இவர் ஏன் சுமந்திரனுக்கு இப்படி தூக்கி பிடிக்கிறார், ஏன் இவர் அப்படி? எனக்கே நான் ஒரு வேட்பாளர் என்று நான் முதலே அறிவிச்சு தெரிஞ்சும் இருந்தும் எனக்கே வந்து சொல்றீங்களா அப்படி இருக்கும் உங்களுடைய முட்டாள்தனமும் உங்களுடைய சிறுபிள்ளைத்தனமும். நான் அதுக்கு பெருசா கணக்கெடுக்கல, பாவம் நல்ல அண்ணா பாவம் என்று நான் கணக்கெடுக்கல, பேச விட்டுட்டேன். அதுக்கு பிறகு தான் இந்த விஷயங்கள் வழியால விலாபாரியா வந்தபோது இந்த வீடியோ உங்களுக்கு போடணும்னு நான் ஆசைப்பட்டேன். நான் விளங்கிக் கொள்ளுங்க, எப்படி எங்களை ஏமாத்துறாங்க, எப்படி எங்களை நாசமா இருக்கணும். அந்த அம்பாறையில இருந்து மாறி மாறி எனக்கு தொலைபேசி அழைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது முஸ்லீம் தமிழ் மக்கள்கிட்ட. பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அண்ணா அவர்கள் அம்பாறையில தான் வந்தவர். அவர்கிட்ட போய் கதையும் கொண்டு கன தடவை சொல்லி இருக்கிறேன். மொபைல் நம்பர் கேட்டிருக்கார்கள், என்னோட நம்பர் இல்லை, அவை நான் கொடுக்கல, கொடுக்கறது சரியில்லை, கேட்காம கொடுக்கறது சரியில்லை தானே, தயவு செய்து வாக்கு போட்ட மக்களுக்கு ரெண்டு வேலையில செய்யணும் மட்டும் கோடீஸ்வரன் அண்ணாட்ட அன்போட கேட்டுக்கொண்டு விஷயத்துக்கு வருவோம். என்ன என்னட்டே வந்து இவர் சொல்றாரு, இல்ல இல்ல அவர் வெல்லுவேருண்டா. அப்ப ஸ்ரீநாத் எம்பியும் வந்து இல்ல இல்ல அவர் வெல்லுவேருண்டு. நான் சொன்னேன், சரி வெல்லட்டும் வெல்லட்டும், பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க என்ன செய்வீங்க அந்த நேரத்துல? வெண்டா என்ன செய்வீங்க? நான் சொன்னேன், வெண்டா அரசியலை விட்டு போயிடுவேன். காவடி பண்றதுக்கு ஒரு அளவே இல்லையாடா, சோறாடா சாப்பிடுறீர்கள். சரி அது வேற பிரச்சனை, சோறு தான் சாப்பிடுறேன் கேட்டீங்களா, நான் பாத்திருக்கேன். ஆஹ் அப்படி இருக்கைக்குள்ள நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்துல திருகோணமலையில இவர்களுடைய உயர் கட் உயர்மட்ட கட்சி உயர் கட்சி உயர்மட்ட கட்சி கூட்டம் நடந்திருக்குது. அதுல வந்து இவர்களுக்குள்ள குத்துப்பாடு உண்டு. வன்ற சொல்றேன் தமிழ் மக்களுக்கு, இண்டைனா அரசியலை விட்டு போறோம், அண்டைக்கு உங்களுக்கு சங்கடி, அண்டையில இருந்து உங்களுக்கு என்ன நடக்கிறன்னு தெரியாது, பாராளுமன்றத்துல என்ன நடக்குன்னு தெரியாது. உங்களுக்கு கயேந்திரமார் உண்மையா சொல்லுவாராண்டா, நீங்கள் கயேந்திரமார தாராளமா வச்சிருக்கலாம். இல்ல இந்த தமிழரசு கட்சியில இருக்கிற இந்த கோடீஸ்வரன், இந்த ஸ்ரீநாத் போன்றாக்கள் வந்து உங்களுக்கு கும்மி அடிப்பினம் நீங்க நினைச்சீங்கண்டா, தாராளமா அர்ச்சுனா விடுங்கோ, அர்ச்சுனா போவான். சரிதான், எங்களுக்கு இந்த அரசியல் இருந்து தின்னோன் ஆசையும் இல்லை, இதுவும் இல்லை. ஆனா நான் சொல்றேன், இந்த ஸ்ரீநாத் அண்ணா என்னோட தனிப்பட்ட நல்லா கதைப்பார், நல்ல மனுஷன், நல்லா வந்து கதைப்பார். நான் வந்து ஒரு சில பேர்ட்ட ஊழல போட்டோன்னு ஓடி போய் எடுத்து பார்த்துட்டு வந்து இதுல ஒண்ணும் இல்லையே என்று கதைச்சதும் எங்க ஸ்ரீநாத் எம்பி தான். சரி, அதில் பிறகு காப்போம், திரு மட்டக்களப்புல பெட்ரோல் செட் இருக்கா, அது இருக்கா, அது இருக்கா, எல்லாத்தையும் நாங்க ஆறலாம் பாப்போம். ஸ்ரீநாத் அண்ணா டைம் வரைக்கும் நாங்கள் இப்போதைக்கு விடுவோம். இது ஏன் நாங்க தமிழாக்கள் தானே. இப்ப இதுல இவர் ஸ்ரீநேசன் வந்து சொல்லுவார் மட்டக்களப்புல இருந்து, நாங்கள் எங்களுக்கு அடிபடுறோம் நிப்பாட்டுவோம் நான் நிப்பாட்டுவோம், ஆனா நீங்க கள்ளங்களை வச்சிருக்கிறீங்க, கள்ளங்களை வச்சு கொண்டு இப்படி அடிபடுற நிப்பாட்டணும். யார் கள்ளன்? இப்ப நான் சொன்னேன், ஸ்ரீதரன் தான் முழு கள்ளன், பார் கள்ளன் பார் பம்மன். அதை ப்ரூவ் பண்ணலோட வேண்டாம் அண்ணன் இங்க வாங்கும், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் என்ன நடந்தேன். சும்மா பேய்த்தரமா காய்க்க கூடாது, ப்ரூவ் பண்ற கதை அது. இன்றைக்கு ஸ்ரீதரன் வந்து அரசியல் கட்சி அரசியல் அமைப்பு கட்சியில இருந்து வெளியால போறாரோ அன்றைக்கு அவர்ல இருந்து பிரியோசனம் இல்லை என்று கிழக்கு மாநிலத்துல சாரி அரசாங்கம் யோசிக்குதோ அன்றைக்கு ஐயா அவங்க முழு டீட்டெயிலும் வெளியே போடுவாங்கன்னு சொன்னேன் இவருக்கு, ஸ்ரீநேசனுக்கு இல்ல என்று சொல்லி அவர் என்னோட வாதிட்டார். சோ அதை நான் வச்சுக்கொண்டு சரி இப்பதான் ஞாபகம் இந்த அரசியல் அமைப்புக்காது, அதுக்குதான் இந்த வீடியோ போட வலிக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அண்டையான் திருவண்ணாமலை கூட்டத்துல வந்து கட்சி எம்பி மேல இந்த அரசியலமைப்பு கூட்டம் கூடியிருக்கு. இவன் இந்த அரசியலமைப்பு சபையில இருக்கிற சகல ஆக்களும் சரிதானே, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸ்ரீதரனோட இப்ப பாராளுமன்றத்துல நிக்கிறேன் தானே ஆறு ஏழு பேர் எல்லாருமா சேர்ந்து C V Sivagnanam, C V K Sivagnanam, சுமந்திரனாக்கள் எல்லாருமா சேர்ந்து இந்த மீட்டிங்கை கூட்டி இருக்கணும். ஏன் இப்ப இன்னொரு கட்சியின் உள் உள் விஷயங்கள்ல நீங்க தலையிடுறீங்க, அதை பற்றி விமர்சிக்கிறீங்கடா இல்ல, இவங்க எப்படிப்பட்ட ஒரு கேவலமான கூட்டம்ன்றதை சனத்துக்கு சொல்ல வேண்டிய தேவை ஒரு அரசியல் கட்சியா எனக்கு இருக்கு. என்ன நீங்க எல்லாரையும் விமர்சிக்கிறீங்க, என்பிபி நீங்க பெரிய திறமாண்டு கேட்டா நான் திறம் இல்லை, என்னைய விமர்சிக்க சொல்லி தாராளம் விட்டுருக்கீங்கன்னா முதுகெலும்பு இல்லாதால தாங்களா வாயால விமர்சிக்கிறதுக்கு முதுகெலும்பு இல்லாதால கள்ள ப்ரொஃபைல்ல குளர்றாங்க இந்த தமிழரசு கட்சின்றதை நான் உங்களுக்கு சொல்றேன் என்று சொல்லி அன்னிட்ட சொன்னேன். அன்றைக்கு ஸ்ரீநாத் அன்னிட்டையும் ஸ்ரீநேசன். இதுல நாங்கள் அப்படி குளறோம். நான் சொன்னேன், உங்களோட அடிவரடிகள் உங்களோட பிரேசவக்காரர் தான் கத்தின தூசணத்தால கதைச்ச வீடியோக்கள் எல்லாம் இருக்கு, வழக்கு போட்டிருக்குது, தெரியாதா உங்களுக்கு? சுமந்திரன் வந்து நிப்பார் நினைக்கிறேன், நிக்க பாப்போம் வெக்கங்கிட்டார் நல்ல அண்ணன் சரிதானே. சோ ப்ரொவைடட் இந்த மீட்டிங்ல வந்து எங்களோட ஸ்ரீதரனை வந்து வெளியேறு வெளியேறு ஸ்ரீதரனை வெளியேறு மீட்டிங்குக்குள்ளேயே பிரச்சனை தொடங்கி இருக்கு. சுமந்திரன், சாணக்கியன் உட்பட, சி வி கே சிவஞானம் உட்பட, ஆஹ் மற்றது எங்கண்ட ஸ்ரீநாத் உட்பட, ஸ்ரீநேசன் உட்பட எல்லாருமே ஸ்ரீதரன்ட்ட சொல்லியிருக்கணும், நீங்க இந்த அரசியல் கட்சி அரசியல் அதாவது வந்து அரசியல் அமைப்பு பேரவை டிசிசி என்ன பொறுங்க கான்ஸ்டிடியூஷன் கவுன்சில் சிசி சிசில இருந்து நீங்க வெளியேறுங்கன்னு ஸ்ரீதரனுக்கு சொல்லியிருக்கணும். ஸ்ரீதரன் விடாப்பிடியா நின்றிருக்கார், நான் வெளியேற மாட்டேன், அது தன் உரிமை, தான் வழக்கு வாக்கு போடுறதை பற்றி நீங்க கேட்கல, அது என்னுடைய உரிமை என்று பெரிய அடிபாடு நடந்திருக்குது. அன்றைக்கு நடந்த ஒரு முடிவுகளும் எடுக்காம தான் இவர்கள் அன்றைக்கு போயிருக்கிறார்கள். அப்ப ஸ்ரீதரன் விடவே இல்லை, இல்ல நான் போக மாட்டேன், நான் அரசியலமைப்பு கவுன்சில் சிசி சிசின்றது வந்து கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சில் இருந்து நான் விட மாட்டேன், நான் ஓட்டுல வந்தனா நான் விலத்த மாட்டேன் அன்றைக்குள்ள சாணக்கியன் சொல்லியிருக்கார். நீங்க அதை விலத்தி கோடீஸ்வரனை கொடுங்க. இப்ப உங்களுக்கு கோடீஸ்வரனை பற்றி ரெண்டு மூணு வசனம் சொன்னாரல்ல சுமந்திரன், மாகாண சபை முதலமைச்சர் வருவேன். அன்னைக்கு தாண்டா தூக்கு போட்டு சாக வேண்டி இருக்கு. அது வரைக்கும் தூக்கு போட்டு சாக மாட்டேன். எங்கட சனம் என்ன செய்யறது தெரியும் தானே. ஆனா பாவம் எங்கட சனம். ஆனா அது அன்றைக்கு எனக்கு அரசியல் அந்த விடி விடுதலையா இருக்கும். அன்றைக்கு பிறகு அரசியல் பக்கம் வேணா தலை வச்சு படுக்க மாட்டேன். இந்த சனம் இப்படியே இன்னும் ஆயிரம் வருடம் இப்படியே இருக்கட்டும் மனசுல கவலையோட விலத்தி போயிடுவேன். ஆனா விஷயத்துக்கு வரேன். கோடீஸ்வரன் ஐயாக்கு ஆஹ் அரசியலமைப்பு கவுன்சில்ல கொடுங்க, நீங்க இரத்து செய்து கோடீஸ்வரனுக்கு கொடுங்கன்னு இவன் சொல்லியிருக்கிறான். அதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், தாங்க சரியா சொல்லிக்க, நான் மாட்ட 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 மாட்டேன், நான் விட மாட்டேன். கன நேரம் ஒன்றரை மாதிரியா ரெண்டு மாதிரியாத்துக்கு அடிபாடு போயிருக்கு. அப்ப அந்த நேரத்துல சிறியன் சொல்லியிருக்கார், நீங்க விளையாடாதீங்க எங்களோட, சும்மா பவுடிக்கு கதைக்க வேண்டாம்னு சிறியன் சொல்லியிருக்கார் கோடீஸ்வரன் ஆகல பார்த்து. அந்த நேரம் என்ன பண்ண சாணக்கியன் சொல்லியிருக்கார், இல்ல இல்ல கோடீஸ்வரன் வந்து என்னட்டையும் கேட்டவர் தன்னை அரசியலமைப்பு சபைக்கு விட சொல்லி. பாவம், சரி ஏதோ புண்ணியத்துல நான் ஆக்கள் தனிப்பட்ட குறைகளை பற்றி கதைக்கல. ஆனா இதுதான் கிழக்குல வடக்குல இருக்கிற தமிழ் மக்களுடைய தலைவிதி. கெப்பாசிட்டி இருந்தபடியா தான் மெடிசின் போனாங்க, எம்எஸ் வந்தாங்க. ஆனால் இந்த அரசியலுக்குள்ள நிக்கல கவலையா இருக்கு, அவ்வளவுதான். இதுல அம்பாறை மாவட்டத்துல இருந்தும் கோளுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. எனக்கு சரியான கவலையா இருக்கு. இப்படியே விட்டுட்டு போனா சனம் நாசமா போயிடும். என்னடா எங்களோட சனத்துக்கு விளங்கையில இந்த அரசியலால தான் தாங்கள் நாசமாகிறோம்ன்றது எங்களோட சனத்துக்கு விளங்கையில விளங்கப்படுத்துறதுக்குரிய வழிவகையிலும் என்னிட்ட இல்லை. சோ இது எப்படியோ இருக்கத்தக்கனையா இந்த தமிழரசு கட்சியினுடைய அன்றைய பொங்கல் விழா கடும் பொங்கலாக முடிவடைந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அன்றைக்கு அவர்கள் தங்களுக்குள்ள யாருமே ஊடக சந்திப்பு செய்யலையா, எல்லாருமே ஊடகத்துக்கு பதில் சொல்லாம வெளியேறி போயிருக்கிறார்கள். ஆனால் ஒரு தீர்க்கமான முடிவொன்றை தாங்கள் எடுத்திருக்கிறோம் என்று இவர்கள் சொல்லியிருக்கிறார் சுமந்திரனாக. அந்த தீர்க்கமான முடிவு என்னென்றால், கட்சி பெரும்பாலும் சுமந்திரனை கட்சியிலிருந்து சாரி ஸ்ரீதரனை கட்சியிலிருந்து வெளியேற்றி வைக்கிறதுக்குரிய முடிவை வெகு விரைவில் எடுக்கும் நினைக்கிறேன். ஆனால் என்னென்றால் இந்த இவர் யாரோட கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஸ்ரீதரனோட இருந்த ஹனிமூன் தேனி தேனி விளையாட்டு பூ பூ விளையாட்டு முடிஞ்சது. சோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடையும் போய் இனிமே ஸ்ரீதரனோட ஒட்டே இல்லாது சுயேட்சை குழுவா தான் நிக்க வேணும், அல்லது தவராசாக்களோட ஒட்ட வேணும். இப்படி கடுமொரு சிக்கல் நிலைமைக்கு ஸ்ரீதரன் பாசிரி வந்திருக்கிறார். தங்களுடைய அடிபாடுகள் இப்ப விலகி கொள்ளுங்கோ, உங்களை நாசமாக்குறது வேற யாரும் இல்லை, சிங்களவன் மட்டும் இல்லை, சிங்களவன் தான், சிங்களவன் மட்டும் இல்லை, தமிழரும் சேர்ந்தான். இதோட என்ன நடக்க போண்டா, முழுச்சனமும் வாழ்க்கை வெறுத்து தமிழரசு கட்சியை ஒதுக்கி முழுச்சனமும் சிங்கள கட்சிகள் பக்கம் சாயிர பிரச்சனையிலும் வரப்போகுது. நானும் இந்த அரசியல் இருந்து விட்டுட்டு போயிட்டேன்டா, நூறு வீதம் தமிழ் ஜனம் சிங்கள கட்சிகளுக்கு தான் ஓட்ட போடும். சோ இந்த லாபத்தை வச்சுக்கொண்டு இனி என்பிபி என்ன செய்யறது, என்னுடைய எம்பி வழக்குல என்ன செய்யும் என்றதை என்ன நீங்களே கெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு ஸ்மார்ட் கெஸ் விடுறேன், உங்களை கேள்வியாவே நான் விடுறேன். என்பிபி இப்ப என்ன செய்ய போகிறது? சரி, அது ஒரு விடயம். இன்னொரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் இந்த வீடியோவுல. என்னோட டிங்கு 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 டிங்குன்னு ஒரு ஆள் இருக்காரு, அவரு பேர் மணி.
மான் கட்சி மணி இன்றைக்கு வெளிப்படையா தெரிவிச்சிருக்கிறார், தான் தமிழரசு கட்சியோட வந்து ஒட்டுறதுக்கு தயாரா இருக்கிறேன். அவையில ஒரு மூணு நாலு பேர் நிக்கிறோம், வந்து ஒட்டுறதுக்கு தயாரா இருக்கேன். என்னடா மாகாண சபை தேர்தல் வருது, மான் கட்சி மணிக்கு விளங்கிது தனக்கு எந்த பொலிட்டிக்ஸுக்கும் இல்லையண்டு. பிரபாகரன் படத்தை வச்சுக்கொண்டு பிரபாகரன் மாதிரி அந்த நாலு கோட்டை வச்சுக்கொண்டு தமிழ் மக்கள் விடுதலை கூட்டி நடுவுல மாணிக்கிற புலி நின்ற இடத்துல மானி அடி புலி தாண்டா, அது இப்போ புலி தான் நிற்கும். மணி அண்ணன் மணி அண்ணன் ஒரு மணி அண்ணா, அதுக்கு அவர் தம்பி ஒரு ஆள் இருக்கிறார், அவர் பேர் உமாரன் ராசையா. ஒரு அஞ்சூறு ஆயிரம் வாக்குகளை தவிர வேற வாக்குகளை இவர்களால வாழ்க்கையில வேண்டி இல்லாத நபர்கள். இப்ப அவங்க ஒட்ட போறாங்க எங்க தான் தமிழரசு கட்சியோட ஒட்ட போறாங்க. ஏற்கனவே சங்கு கூட்டணி ஓடி வந்து தமிழரசு கட்சியோட ஒட்டிட்டு இப்ப மான் கட்சியும் வந்து தமிழரசு கட்சியோட ஒட்டுது என்று இன்றைக்கு இவர் அறிக்கை வருக, நாங்க ரெடியா இருக்கிறோம் உங்களோட சேர்றதுக்கு. இந்த வரைக்கும் இந்த அரசியல் கட்சியில தொடங்கின ஒன்றரை வருடம் வரைக்கும் ஒரு நாதாரியோட சேர்றேன்னு சொல்லில சேர போறதும் இல்லை. என்னுடைய வழி தனி வழி. ஏனென்றா எந்த கள்ளனோடையும் சேர இல்லாது, அது என்பிபியா இருக்கட்டும், தமிழரசு கட்சியா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா மான் கூட்டணியா இருக்க, மான் கூட்டணி எங்களுக்கும் செய்தியை கொடுத்து பார்த்து சேருவோமாண்டு. நானே சேருவணும், எனக்கு என்ன தேவை இருக்கு? எனக்கு எந்த தேவையும் இல்லை. இந்த அரசியல்ல சுயாதீனமா உண்மையா நிற்கிறவனுக்கு எந்த கூட்டணியும் தேவையும் இல்லை. ஒரு நாலு நல்லவங்கள் இருந்தா, கௌசல்யா பிரகாசன், நாலு நல்லவங்கள் இருந்தா காணும். மாகாண சபைக்கு இந்த முறை கிளியரா பியூட்டிஃபுல் கேண்டிடேட்ஸ் அறுபது பேர் எடுத்திருக்கிறேன். அதுல நாற்பத்தி ஆறு பேர்கிட்ட பேரை போடுவேன். முப்பத்தெட்டு சீட் இருக்கு. நீங்க தான் தீர்மானிக்கணும். இல்ல உங்களுக்கு இந்த கள்ளர்களுடைய அரசாட்சி தான் உங்களுக்கு வேணும். பாருங்க யாழ்ப்பாணம் மாநகர சபை எப்படி இருக்குன்னு யாருங்க தெற்கு பக்கத்துல நான் நிக்கிற இடத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. ரோட்டுகள் எல்லாம் இந்த தெரியுதா உங்களுக்கு? ரோடு தெரியுதா உங்களுக்கு? இதுதான் தெற்குல இருக்கிற ரோட்டுகள் அழகு பாருங்க. இது இப்படியா நாங்கள் யாழ்ப்பாணத்துல வச்சிருக்கிறோம். வயல் இல்லாத கொண்டு குப்பையா கொழி வச்சோம். ஒரு பேப்பர் இருக்கான்னு சொல்லுங்கடாப்பா ரோட்ல. இது ஒரு பேப்பர் இருக்கான்னு சொல்லுங்க ரோட்ல தெற்குல. இப்ப நான் போய் கொண்டிருக்கேன் நான். ஆகவே உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோளும் ஒரு பம்பல் கதையும், மணி அவர்கள் சேர்ந்தால் என்ன? இப்ப சங்கு சக்கரம் எல்லாம் சேர்ந்து போய் ஒட்டிட்டுது வீடோட, டக்ளஸும் வீடோட ஒட்டிட்டுது. இப்ப சொல்லுங்க எனக்கு, இதுதான் உங்களுடைய அரசியலா? இதுக்கான தான் எங்களுடைய தேசிய தலைவரும் அந்த போராளிகளும் துவக்கெடுத்து அடிபட்டு போராடினாங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்க மனச்சாட்சியை பொறுத்து. நான் உண்மையா இருக்கிறேன் உங்களுக்கு. உங்களுடைய வலிகளை, உங்களுடைய பேச்சுகளையும் திட்டல்களையும் உங்களுடைய கேவலமான கதைகளையும் தாங்கி கொண்டு உங்களுக்கு உண்மையா இருக்கிறேன். இந்த B Y D B Y D Sealion six all wheel drive ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூன்று ரெண்டு கோடி ஐம்பத்தி மூணு லட்சம், ஒரு கோடி முப்பது லட்சம் பிஓசில சாவச்சேரி பிரான்ச்சில் லீசிங்ல இருக்கு. இதுக்கு உங்களுக்கு எடுத்து காட்டணும் என்றால் நான் வெஹிக்கிள் புத்தகத்தையும் எடுத்து காட்ட வேண்டி வரும் நினைக்கிறேன். நீங்கள் சாவச்சேரியில் அடிச்சு கேட்கலாம் லீசிங் கொடுத்துருக்கா இல்லையாண்டு. நான் யாரையுமே நான் என் வெஹிக்கிள் அந்த வெஹிக்கிள் கொடுத்துட்டு அதில் இருக்கிறது ஆறு லட்சம் ரூபா நட்டம், ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு வேண்டி ஒன்று முப்பத்தாறு கொடுத்தேன் நான் ஆறு லட்சம் ரூபா நட்டம்.
நேற்று தான் ஃபுல் சர்வீஸ் எல்லாம் கொடுத்து போட்டு கொண்டே கையில கொடுத்துட்டு வந்தேன். ஸோ உங்களை என்ன பொறுத்த வரைக்கும் பிஒய்டி சீ லயன் சிக்ஸ் நான் ஒரு நாளுமே போய் சொல்றேன். என்னடா நான் ஏற்கனவே டாக்டரா இருக்க வெசல் வேண்டி ஓடினவன். ஸோ என்னால் ஓண்டே ஓடையிலும் ஒரு கோடி முப்பது லட்சம் ரூபா, கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபா மாதம் மாதம் லீசிங்கும் அதுக்கும் இதுக்கும் கட்டுறேன். நான் இந்த பாராளுமன்ற சம்பளத்துல நாலு லட்சம் ரூபாயும் கட்டி கட்டுறேன். அது என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை. யாராவது உங்களுக்கு வயிறு எரிஞ்சா அதுக்காக சொல்றேன் நான். அன்புள்ள இது நான் ஒரு நாளைக்கு ரிவ்யூ போடுறேன். இந்த பிஒய்டி சீ லயன் சிக்ஸ் ஒரு நாளைக்கு ரிவ்யூ போடுறேன் அப்படி இருக்குண்டு. மேபி ஜெட் ஜெட்டோட தான் ரிவ்யூ போடணும். பார்க்குறாங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஒன்றை சொல்ல நான் விரும்புறேன். இந்த தமிழரசு கட்சி இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் உங்களை அநியாயமாக்குறாங்க, உங்களை கொலை செய்யறாங்க, உங்களை ஒரு நிக்க வச்சு கொண்டு அரசியல் கொலை செய்யறாங்க. இப்ப உங்களுக்கு விளங்கோடும். இதுல எங்களோட சாணக்கிய என்ற கதையை கேட்டீங்கன்னா தான் கடும் பம்பளா இருக்கும். தலைவர் நடந்த இடத்துல இவர் தேசிய சக்தியை நடக்க விட மாட்டார். இந்த காமெடி எல்லாத்தையும் போய் நீங்கள் ஜனாதிபதியோட இவங்க நக்குற விதத்தை போய் பார்த்தா, ஜனாதிபதியோ இல்லாட்டி எங்களோட அமைச்சர் சந்திரசேகரோ அல்லது இளங்குமரனோ அல்லது ரஜீவன்னையாவது மனச்சாட்சியை தொட்டு சொல்லட்டும், நான் எங்கேயாவது வந்து ஏதாவது உதவி கேட்டிருக்கிறேன், இத்தனை வழக்குகள் இருக்கு, நான் எல்லாரோடையும் நல்ல மாதிரி, உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாரோடையும் நல்ல மாதிரி, இந்த வரைக்கும் வந்து ஏதாவது கேட்டிருக்கிறேனா, ஏதாவது உங்கள்ட்ட கதைக்கிறதுக்கு அண்ணே அந்த அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க இதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. This is Archuna. வாழ்க்கையில எங்களுடைய பொலிசி மாறாது, கொள்ளை மாறாது. ஜெயிலுக்குள்ள போய் செத்தாலும் நாங்க மாற மாட்டோம். அரசாங்கத்தை ஆதரிக்கிறனான்னு கேட்டா இல்ல, எதிர்க்கிறனான்னு கேட்டா இல்ல. நல்ல விஷயத்துக்கு நான் எப்பவுமே சப்போர்ட் கொடுப்பேன். அன்றைக்கும் அமைச்சர் சந்திரசேகர்கிட்ட கேட்டேன், அண்ணே நீங்க சொல்றீங்க அன்றைக்கு அந்த மத்ர உவியக்கு மத்ர உவியண்டா ஊழல்ல என்ன இது கஞ்சா ஒழிப்பு அந்த திட்டத்துக்கு வர சொல்லி, ஆனா ஜனாதிபதி வந்த மற்ற இதுகளுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரா நீங்க இன்விடேஷன் ஒழுங்கா தந்தீங்களா எங்களுக்கு? இல்ல, அது இன்னொன்னு இன்விடேஷன் நீ வந்திருக்கலாம். நான் வந்து உங்களுக்கு பின்னால் இருக்கிறதுக்கெல்லாம் நான் பேயன் இல்லை. நீங்களும் ஒரு ஜனாதிபதி மறைப்புக்குரியா வந்திருந்தா நான் வந்திருந்தா நாலு விஷயத்தை கதைக்க விடுவீங்களா? அதுல பாராள அந்த உங்களோட மேடைகள்ல நாலு விஷயத்துல உங்களுக்கு எதிராக பயத்துல கதைக்கவே விட மாட்டீங்க. பேருந்து நாங்க வாரது ஒரு அழியா இருந்தா அழியா எல்லாம் நான் வாரதுக்கு தயாராக இல்லை. ஆனால் அடிச்சு கொண்டே இருந்தவ பேருந்து அவே அடிக்காம ஸ்டாஃப ஏடிபி பிளானிங் எல்லாருமே அடிச்சு கொண்டு வந்தாங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் வரமாட்டேன், எனக்கு வழக்குகள் இருக்கிறது, நான் வரமாட்டேன், எனக்கு வேற விருப்பம் இல்லை, எனக்கு அரசாங்கம் செய்யறதுல நம்பிக்கை இல்லாதால நான் வேற விரும்புகிறேன். ஆனா இன்றைக்கும் சொல்றேன், நல்ல விஷயத்தை நல்ல விஷயம் என்று பாராட்டுவேன், கெட்ட விஷயத்தை நீங்க யாரில் என்றாலும் எதிர்ப்பேன். இந்த தமிழரசு கட்சி உங்களை துளைக்குது, இவன் உள்பூசல் கதைகள் வெளியால வந்திருக்கிறது. இனி நீங்கள் ஜோதிச்சு கொள்ளுங்கோ. மிச்சத்தை நான் கதைக்கையில மானசபையில சந்திப்போம். டாக்டர் அர்ச்சுனா.
எந்த சமூகமும் எந்த மக்களும் அழிக்கப்பட்ட இனத்துக்கு இதுவரைக்கும் எந்த நியாயத்தையும் சொல்ல சமூகங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்குப்பட்டு தேர்தலாக நின்றவன் நீயடா.
தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில்
அர்ஜுனா அர்ஜுனா, தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்த அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா. உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.
உங்கள் சார்பாக.